Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரியம் எஸ் சி. தஞ்சை மாவட்டம் பேராவூரணியில் அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் ஏ மலையையன் தலைமை வகித்தார். நகர கழக செயலாளர் எம் எஸ் நீலகண்டன் அனைவரையும் வரவேற்றார். கழக விவசாய பிரிவு இணைச் செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான மா கோவிந்தராஜ், மாவட்ட அமைத் தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவும் எஸ் வி திருஞான சம்பந்தம், ஒன்றிய பெருந்தலைவர் சசிகலா ரவிசங்கர், தெற்கு ஒன்றிய செயலாளர் கோவி இளங்கோ, வடக்கு ஒன்றிய செயலாளர் உ துரைமாணிக்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போராட்டத்தில் மாவட்ட மாணவர் அணி இணைச் செயலாளர் ஆர் பி ராஜேந்திரன், முன்னாள் தொகுதி இணைச் செயலாளர் பழனிசாமி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் குறிச்சி ராமமூர்த்தி, முன்னாள் ஒன்றிய செயலாளர் கு Arunachalam, S Pandiarajan, S M Neelakandan உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொண்டனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வாளர் ப பசுபதி, உதவி ஆய்வாளர் வே ரவீந்திரன் தலைமையில் காவல்துறையினர் செய்திருந்தனர். போராட்டத்தை நகர செயலாளர் எம் எஸ் நீலகண்டன் ஒருங்கிணைத்திருந்தார். நிறைவில் வடக்கு ஒன்றிய செயலாளர் உ துரைமாணிக்கம் நன்றி கூறினார். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகில் உள்ள செருப்பாலக்காடு ஊராட்சியில் முன்னாள் ஊராட்சி தலைவர்கள் கோ ஸ்ரீனிவாசன், ராமசாமி இவர்களின் நினைவாக பதிமூன்றாம் ஆண்டு மாட்டுவண்டி குதிரைவண்டி எல்கை பந்தயம் முத்தரையார் கல்வி அறக்கட்டளை உறுப்பினர் சுந்தர்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழக சுற்றுச்சூழல் அமைச்சர் மெய்யநாதன், பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார், தொழிலதிபர் அருள் சூசை ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி கொடியசைத்து போட்டிகளை துவக்கி வைத்தனர். இதில் பெரிய மாட்டு வண்டி, சிறிய மாட்டு வண்டி, நடுமாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி என ஆறு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல மாவட்டங்களிலிருந்து போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. முடிவில் ஸ்ரீனிவாசன் நன்றி கூறினார். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி ஒன்றியம் மாவாடுகுறிச்சி ஊராட்சி இந்திரா நகர் ஆண்டிக்கச்சல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி சுற்றுச்சுவர் மற்றும் முகப்பு கேட் அமைக்க சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் மூன்று புள்ளி இருபது லட்சம் நிதியை எம்எல்ஏ அசோக்குமார் ஒதுக்கியிருந்தார். அதன் பூமி பூஜை செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட அவைத்தலைவர் சுபசேகர் தலைமை வகித்தார். ஊராட்சி மன்ற தலைவர் அமிர்த பழனிவேலு அனைவரையும் வரவேற்றார். பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் என் அசோக்குமார் பூமி பூஜையை தொடங்கி வைத்தார். ஒன்றிய ஆணையர், ஒப்பந்தக்காரர், வட்டார கல்வி அலுவலர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார வளமைய மேற்பார்வையாளர் A Murugesan, S M P தலைவி நா பரிமளா, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவி வி நந்தினி, மக்கள் சட்ட உரிமை கழக ஒன்றிய அமைப்பாளர் சி சிவகுமார், கல்வியாளர் Muthuvel, Pethaperumal, Thangarasu, Nagappan, Selvanathan, A V Dharmalingam, Ramesh, Kannan, Peter Francis மற்றும் பள்ளி புரவலர்கள், இல்லம் தேடி கல்வியாளர்கள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் புதிய பேருந்து நிலையம் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் எட்டு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் செலவில் சீரமைத்து மேம்படுத்தும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு கட்டமாக பேருந்து நிலையத்தின் பழைய சிமெண்ட் சாலைகள் பெயர்த்தெடுக்கப்பட்ட அதன் பின்னர் தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே பெயர்த்து எடுக்கப்பட்ட சாலையில் உள்ள கருங்கற்களை கான்கிரீட் தடுப்பு கட்டை பணிக்கு பயன்படுத்துவதாகவும் நடைபெறும் பணியின் மதிப்பீடு மற்றும் என்னென்ன பணிகள் நடைபெறுகிறது என்பது பற்றிய விவர அறிவிப்பு பலகை வைக்கப்படவில்லை எனவும் அது குறித்து அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் கேட்டபோது அவர்களுக்கு விவரங்கள் தரப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சக்தி தலைமையில் அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர்கள் திடீரென பேருந்து நிலைய மேம்பாட்டு பணி நடைபெறும் இடத்திற்கு வருகை புரிந்தனர். அங்கு நடைபெற்றுக் கொண்டிருந்த பணியை தடுத்து நிறுத்தி ஊழியர்கள் மேற்பார்வையிடம் பணியை தரமாக மேற்கொள்ள வேண்டும் எனவும் பணியின் விவரங்களை நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பார்வைக்கு தெரிவிக்கும்படி அறிவிப்பு பலகை வைக்க வேண்டும் எனவும் இல்லை என்றால் அதிமுக சார்பில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்து பணி நடைபெறும் இடத்தை முற்றுகையிட்டனர். இதனால் தற்காலிகமாக பேருந்து நிலையம் மேம்படுத்தும் பணி நிறுத்தப்பட்டது. இந்த சம்பவத்தால் பேருந்து நிலையத்தில் பரபரப்பு நிலவியது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்த சேத்திரா பாலபுரத்தில் ஓஎன்ஜிசியின் எண்ணெய் எரிவாயு கிணறு அமைக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசால் டெல்டா பகுதி பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டல பகுதியாக அறிவிக்கப்பட்ட பிறகு இங்குள்ள எண்ணெய் எரிவாயு கிணறுகள் புதிதாக அமைக்கவும் ஏற்கனவே செயல்பட்டு வந்தவை புதிய செயல்பாடுகள் எதுவும் இருக்கக்கூடாது என அரசு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வழியாக தடை விதித்துள்ளது. இதனால் அஞ்சலாறு உட்பட பல்வேறு பகுதிகளில் அமைக்கப்பட்ட எண்ணெய் கிணறுகள் செயல்பட தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி பதினொன்றிற்கு பிறகு சேத்திராபாலபுரத்தில் அமைந்துள்ள எண்ணெய் எரிவாயு கிணறும் மேற்கொண்டு எந்த செயல்பாட்டுக்கும் உட்படக்கூடாது என தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரிய உத்தரவை மதிக்காமல் ஓஎன்ஜிசி நிர்வாகம் சேத்திராபாலபுர கிணற்றில் மேலும் ஆழ்குழாய் அமைத்து எண்ணெய் எரிவாயு எடுக்க வேலை செய்து வருகிறார்கள். இதனை தடுக்க மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் தலைமையில் அந்த அமைப்பினர் குத்தாலம் வட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் கொடுத்துள்ளனர். ஆனால் அதையும் மீறி ஓஎன்ஜிசி நிர்வாகத்தினர் மேலும் ஆழ்குழாய்களை அமைத்து வருவதை கண்டித்து பேராசிரியர் ஜெயராமன் தலைமையில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் பி வி மகாபாரதியிடம் மனு கொடுத்தனர். இதனையும் மீறி சேத்ராபலபுரத்தில் ஓஎன்ஜிசி நிர்வாகம் ஆழ்குழாய் அமைத்தால் அனைத்து பொதுநல அமைப்புகளையும் இணைத்து மாபெரும் போராட்டம் நடத்துவோம் என்று மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் தெரிவித்துள்ளார்.
வணக்கம். சினிமாவை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? சினிமித்ரன் பாருங்க.
வணக்கம். சினிமாவை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? சினிமித்ரன் பாருங்க.
ஆயிரம் எண்ணிக்கை சாக்லேட்டை நான்கடி உயரத்தில் மாலையாக கோர்த்து துணை மேயருக்கு அணிவித்து மகளிர் தின வாழ்த்து தெரிவித்தார் மாநகராட்சி சுகாதார அலுவலர் டாக்டர் சுபாஷ் காந்தி. தஞ்சை மாநகராட்சி அலுவலகத்தில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. மாநகராட்சி சுகாதாரத்துறை சார்பில் நடந்த விழாவில் துணை மேயர் டாக்டர் அஞ்சுகம் பூபதியை பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. மாநகராட்சி நகர்நல அலுவலர் டாக்டர் சுபாஷ் காந்தி துணை மேயருக்கு சாக்லேட் மாலை அணிவித்து மகளிர் தின வாழ்த்துக்கள் தெரிவித்தார். ஆயிரம் எண்ணிக்கையிலான சாக்லேட்டை நான்கடி உயரத்தில் மாலையாக கோர்த்து துணை மேயருக்கு அணிவித்து சர்ப்ரைஸ் கொடுத்தார் நகர் நல அலுவலர்.
தஞ்சை மருதுபாண்டியர் கல்லூரியில் நடந்த ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள வந்த திமுக மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்தார். சி ஏ ஏ சட்டம் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த வாய்ப்பில்லை என முதலமைச்சர் அறிவித்துள்ளார். அண்ணாமலை மாநில அரசு நடைமுறைப்படுத்த வாய்ப்பில்லை என கூறியிருக்கிறாரே என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், முதலமைச்சர் தனக்கு உரிய அதிகாரத்தோடு சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை அவருக்கு உரிய இடத்தின் தன்மையோடு பேசியிருக்கிறார். அரசியல் சட்டத்தின் அடிப்படையில் ஒன்றிய அரசுக்கு அதிகாரங்கள் உள்ளன, மாநில அரசுக்கு அதிகாரங்கள் உள்ளன. பெரும்பாலானவற்றை நடைமுறைப்படுத்தும் அதிகாரம் மாநில அரசுக்குத்தான் வந்து சேர்கிறது. உதாரணத்திற்கு இருமொழி திட்டத்தை அறிஞர் அண்ணா சட்டமன்றத்தில் நடைமுறைப்படுத்துகிற போது நாடாளுமன்றம் இயற்றிய மொழி தொடர்பான சட்டத்தை தீர்மானத்தை இந்த மன்றம் நிராகரிக்கிறது என்று சொல்லி தீர்மானம் நிறைவேற்றினார். அண்ணாமலை அவர் கருத்தை சொல்லிவிட்டார், நாங்கள் எங்கள் கருத்தை சொல்லிவிட்டோம் என்றார். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருச்சி தலைமை நிருபர் விஜயோகானந்த். தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து தஞ்சாவூரில் அதிமுக கட்சி சார்பில் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சை ரயிலடி பகுதியில் இருந்து ஆற்றுப்பாலம் வரை நடைபெற்ற இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் கருப்பு சட்டையுடன் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு கஞ்சா போதையில் இருந்து இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும், கஞ்சா புழக்கத்தை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டிக்கிறோம், நீட் தேர்வு ரத்து ரகசியம் என்ன ஆச்சு, சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திடு கொடுத்த வாக்குறுதிகள் என்ன ஆச்சு உள்ளிட்ட கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் சேகர், அமைப்பு செயலாளர் காந்தி, மாநகர செயலாளர் சரவணன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில பாட்டாளி இளைஞர் சங்க நிர்வாகிகள் செயற்குழு கூட்டம் மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் கவுண்டன்பாளையத்தில் உள்ள வன்னியர் சங்கம் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் இளைஞர் சங்க செயலாளர் தெற்கு சேதுபதி சா சங்கீர்தனியின் இளைஞர் சங்க செயலாளர் மேற்கு பிரதீப் குமார், இளைஞர் சங்க செயலாளர் கிழக்கு ஹமச்சந்திரன், இளைஞர் சங்க செயலாளர் வடக்கு உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட பாட்டாளி இளைஞர் சங்க மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் சிறுமி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் மது மற்றும் கஞ்சா போன்ற போதைப் பொருட்களுக்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொள்வது, அரசு பணிகளில் வன்னியர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும், பாராளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் தொகுதி வாரியாக இளைஞர் சங்க நிர்வாகிகள் சேர்த்தல் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இளைஞர் சங்க நிர்வாகிகளுக்கு மாநில துணை அமைப்பாளர்கள் வடிவேல் கவுண்டர், துரை கவுண்டர், நரசிம்மன், சங்கர், புருஷோத்தமன் ஆகியோரும் கலந்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தினர் செயல்பாடுகள் குறித்து விளக்கினர். மயிலாடுதுறையில் தமிழக இளைஞர்களின் அரசு பணி கனவை சிதைத்து எதிர்காலத்தை சீர்குலைக்கின்ற வகையில் தலைவிரித்தாடும் போதைப்பொருள் கலாச்சாரத்தை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் பொன் பாரிவள்ளல் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பெண்கள் உள்ளிட்ட தொண்டர்கள் கலந்து கொண்டு போதைப் பொருளுக்கு எதிராகவும் அதனை தடுத்து தவறிய அரசை கண்டித்தும் கண்டன முழக்கமிட்டனர்.